மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் இந்த மாநிலத்துடைய அமைச்சராக இருந்தவர், தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவர் நேற்றைய தினம் ஒரு வாட்ஸ்அப் மூலமாக ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. எல்லாருக்கும் வலைதளங்களில் போய் கொண்டிருக்கிறது, அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அவருக்கு ஏதோ அச்சுறுத்தல் இருப்பதைப் போலவும், அவருக்கு டார்ச்சர் செய்வதைப் போலவும், அமைச்சர் டார்ச்சர் செய்வதைப் போலவும் செய்திகளை அவர் பரப்பியிருக்கின்றார். இது ஏதோ அவருடைய கட்சி பிரச்சனை என்று நாங்கள் எளிதாக கடந்து போய்விட முடியாது. காரைக்காலைச் சேர்ந்த ஒரு பெண், அவருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு சக சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே எங்களுக்கும் இருக்கிறது. எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இது குறிப்பாக இது தொடர்பாக உடனடியாக தலையிட்டு முதலில் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். உயிருக்கு அச்சுறுத்தல் என்பதை போல கூட அந்த பேச்சினுடைய தோரணை தெரிகிறது. வெளிப்படையாக சொல்லவில்லை தவிர பேச்சினுடைய தோரணை தெரிகிறது, துணி தெரிகிறது. எனவே அதுக்கு முழுமையான பாதுகாப்பை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்க வேண்டும். அடுத்து அவருடைய கட்சியில் என்ன பிரச்சனைங்கிறத கேட்டு அவர் தீர்க்கிறது அவருடைய அவருடைய விஷயம். ஆனால் அந்த பொண்ணு இன்னைக்கு சாதாரணமாக ஒரு ஒரு தலித் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண், ஒரு முன்னாள் அமைச்சருடைய மகள். அவருடைய அப்பாலாம் வந்து என் கூட முப்பது ஆண்டு காலம் சட்டமன்றத்தில் பணியாற்றி பணியாற்றிருக்கின்றார்கள். எனவே தீவிரமாக கண்காணித்து முதலமைச்சர் அவர்கள் நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.